நானே மறந்தாலும் கண்டிப்பாக வாரத்தில் ஒரு நாள் செய்ய சொல்லிடுவாங்க. லஞ்ச் பாக்ஸ்க்கு எடுத்துகிட்டு போனாலே இந்த சேப்பங்கிழங்கு காலியாகிட்டு தான் வரும். அரை கிலோ சேப்பங்கிழங்கு ஒரு விசில் வச்சு எடுத்துட்டு நல்லா ஆறுனதுக்கப்புறமா தோல் எடுத்துட்டு இந்த மாதிரி ரவுண்ட் ரவுண்டாக கட் பண்ணி எடுத்துக்கோங்க. இங்கே மசாலா ரெடி பண்ணுறதுக்கு தனி மிளகாய் தூள், தனியாய் தூள், சீரகத்தூள், மஞ்சள் தூள், 2 டீஸ்பூன் அரிசி மாவு, 2 டீஸ்பூன் கடலை மாவு, அரை டீஸ்பூன் பெருங்காயம், தேவையான அளவு உப்பு சேர்த்து நல்லா கலந்து எடுத்துக்கோங்க. இதை அப்படியே ரெடி பண்ணி வச்சிருக்க சேப்பங்கிழங்குல கலந்து எடுத்துக்கோங்க. ஒரு 15 நிமிஷம் இதை அப்படியே வச்சுட்டு நம்ம பொரிக்க ஆரம்பிக்கலாம். கலந்து எடுக்கும் போது கிழங்கு உடஞ்சிராம கலந்து எடுத்துக்கோங்க. இன்னைக்கு இதை பொரிச்சு எடுக்கிறதுக்கு எர்த் அண்ட் ரூட்ஸோட சுத்தமான செக்கில் ஆட்டின நல்லெண்ணெய் தான் எடுத்திருக்கிறேன். எந்த ஒரு ஆர்டிஃபிஷியல் கலரும் ப்ரிசர்வேட்டிவும் சேர்க்காம சுத்தமான ஆர்கானிக் எண்ணெயாக கொடுத்துக்கிட்டு இருக்காங்க.
எண்ணெய் பார்த்தீங்கன்னா மணமாக ரொம்ப சூப்பராக இருக்குது. உங்களுக்கும் லிங்க் வேணா லிங்க்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள், டிஎம் பண்ணி வைக்கிறேன். வாட்ஸ்அப் நம்பரும் ஸ்க்ரீனில் கொடுத்துருக்கேன், விருப்பப்படுறவங்க செக் பண்ணிக்கோங்க.
4 டேபிள் ஸ்பூன் நல்லெண்ணெயில் கிழங்க சேர்த்துக்கோங்க. கிழங்கு சேர்க்கையுமே கிளறி விடக்கூடாது. ஒரு பக்கம் கொஞ்சம் வெந்ததுக்கப்புறமா மெதுவாக கிளறி விட்டுக்கோங்க. மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு இந்த மாதிரி பொரிச்சு எடுத்துக்கோங்க. முக்கால்வாசி வெந்ததுக்கப்புறமா பூண்டும் கருவேப்பிலையும் சேர்த்து லோ ஃப்ளேமில் வச்சு உங்களுக்கு எந்த அளவு மொறுமொறுன்னு வேணுமோ அந்தளவு மொறுமொறுப்பு வந்ததுக்கப்புறமா நீங்கள் கேஸ் ஆஃப் பண்ணிவிட்டு எடுத்துட்டிங்கன்னா நல்லா வெளியில் மொறுமொறுனும் உள்ளே சாஃப்டாகவும் எல்லாருக்கும் ரொம்ப பிடிச்ச மாதிரி இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். நன்றி, வணக்கம்.